Hi friends, welcomes to Pavi's Pantry. வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அது மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வாங்க வீடியோக்குள்ளே போல எப்படி சிம்பிளான மெத்தடில் அந்த ஸ்வீட் செய்கிறதுன்றதை இன்றைக்கி பார்ப்போம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் கடலை மாவு, 1 கப் பால், இப்போ அரை கப் பால் ஃபஸ்ட்டு ஊற்றி கடலை மாவை நல்லா கரைச்சிக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா மொத்தமாக ஒரேடியாக ஊற்றி கலக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட காய்ச்சாத பால் இருந்தாலும் நீங்கள் அதுவே கூட டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். மிச்சம் இருக்கிற பாலையும் ஊற்றி இப்போ நல்லா நாம் வந்து கரைச்சி எடுத்துப்போம். அதுக்கு இப்போது இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் கரைச்சிட்டு இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நெய் நல்லா உருகுனதுமே நம்ம கரைச்சி வச்சுருந்தோங்களா கடலை மாவும் பாலும், அதை இதில் சேர்த்துணுங்க. ஸ்டவ்வை எந்த காரணத்தை கொண்டும் ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஐ மீன் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க எந்த காரணத்தை கொண்டும். ஏன்னா கடலை மாவு டக்குன்னு வந்து கட்டியாயிடும், அடி பிடிச்சிரும். அதனால் கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. இந்த பதம் வந்ததுமே எடுத்து வச்சுருந்த 3 டேபிள் ஸ்பூன் ரவையை அதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, எதை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கிளறி விடணும். அதாவது ரவையும் அந்த கடலை மாவும் நல்லா உடஞ்சி திரி திரியாக பொடி பொடியாக ஆகிற அளவுக்கு நல்லா கைவிடாமல் கிளறணும். இந்த பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட்டே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம். இது நல்லா ஆறட்டும். இன்னொரு பக்கம் பேன் வச்சு 3/4 கப் சர்க்கரை கொட்டிக்கோங்க. அரை கப் தண்ணி. அளவுகள் எல்லாமே நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. சொன்ன அளவு கரெக்டாக போட்டிங்கன்னா தாங்க பதம் கரெக்டாக வரும். இப்போ இதை நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணுங்க. இதுக்கு எந்த பதமும் கிடையாது. இப்போ இது கொதிச்சதுமே இதில் அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க ஸ்வீட். முக்கியமான விஷயம், வெண்ணெய் நல்லா கரைஞ்சிட்டோம். வெண்ணெய் கரைஞ்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த கடலை மாவு ரவையோட கலவையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கிளறிட்டே வரணுங்க. இந்த கட்டி கட்டியாக இருக்குங்களா, அதெல்லாத்தையும் நல்லா வந்து கரண்டியால் மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். ஒன்று சேர நல்லா திரண்டு வர்ற அளவுக்கு நல்லா கிளறணும். ஃப்ளேமை சிம்லே வச்சுக்கோங்க. ஃப்ளேம் ஏற்றிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், கரெக்டாக வராது. இப்போ கட்டி எல்லாமே நல்லா வந்து உடச்சாச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் கிளறிட்டே வாங்க. நல்லா இந்த பதத்துக்கு திரண்டு வரும்போது ஒரே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
நெய் ஆட் பண்ணி நல்லா அப்படியே திரண்டு எல்லா பக்கமும் எடுத்து விட்டுட்டிங்கன்னா இந்த பதத்தில் இருக்கணுங்க கரெக்டாக. ஏன்னா நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா பாத்திரத்தில் அப்படியே மோல்டு செட் ஆகிற மாதிரி. இந்த கேப்பில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு மோல்டிங் பேன் வச்சுருக்கிறேன். அதுக்கு நான் சுற்றி நெய் தடவிட்டேன். உங்கள்கிட்ட மோல்டிங் பேன் இல்லை அப்படின்னாலுமே உங்கள்கிட்ட என்ன கப்போ பிளேட்டோ எது இருக்கோ அதில் நீங்கள் நெய் தடவி வச்சுக்கலாங்க. இதுக்கு நான் கார்னிஷிங்க்கு பாதாமையும் பிஸ்தாவையும் ஜஸ்ட்டு சும்மா தேங்காய் துருவுறதில் வச்சு தான் சீவி தாங்க போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் முந்திரியோ பாதாமோ முழுசாக வைக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் துருவில் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய கடலை மாவு ரவையோட கலவையை இதில் வந்து நல்லா ஃபில் பண்ணிடுவோம். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லாத்தையும் சம அளவாக சமப்படுத்தி வச்சிடலாம். இதை அப்படியே ஒரு 2 மணி நேரம் எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதுங்க. இல்லை நீங்கள் நைட் செஞ்சு வச்சுட்டு அப்படியே விட்டுட்டு காலையில் எடுக்கிறதுனாலும் உங்களோட விருப்பம். ஸோ 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க, எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல். இப்போ ஒரு பிளேட் வச்சு அதை அப்படியே லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கலாம். நிஜமாகவே கட் பண்ணுறதுக்கு செம சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. அது உங்களோட விருப்பம் தான். நான் இன்றைக்கி வந்து சர்க்கரை சேர்த்து செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ஹெல்த் கான்ஷியஸாக இன்னும் கொஞ்சம் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ எப்படி செஞ்சீங்களோ அதே மெத்தட் தான், எந்த பாகு பதம் எதுவுமே கிடையாது. நிஜமாகவே ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இல்லை நமக்கே வந்து ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்படுவோம். டக்குன்னு வீட்டில் இருக்க இந்த 3 பொருளை வச்சு செஞ்சுட்டிங்கன்னா நிஜமாகவே செம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்க.